நேற்றைய தினம் தியாக தீபம் திலீபனின் நினைவேந்தலின் போதாக ஒரு பதற்றமான சூழ்நிலைமை உருவாகியிருக்கிறது. அஞ்சலி செலுத்துவதற்காக சென்ற அமைச்சரும் அவருடைய சகாக்களும் துரத்தி அடிக்கப்பட்டார்கள் என்பதாக கூறப்படுகின்றது. இது தொடர்பில் நடந்தது என்ன? கட்சி உறுப்பினர்களால் மேற்கொள்ளப்பட்ட இந்த சம்பவம் தொடர்பில் சமூக ஆர்வலர்கள் பலரும் பல விசனங்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு நினைவேந்தல் நிகழ்விடத்தில், அதுவும் நினைவேந்த சென்றவர்களை இவ்வாறு தடுத்து அங்கிருந்து வெளியேற்றப்பட்ட சம்பவம் சரியா தவறா? இந்த விடயங்கள் தொடர்பில் ஆராய்வதாகத்தான் இன்றைய தினம் இந்த காணொலி அமையவிருக்கின்றது. எனவே எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வருகின்றவர்களாக இருந்தால் நிச்சயமாக சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய தொடர்ச்சியான ஆதரவுகளையும் தாருங்கள். அதே போன்று புலம்பெயர்ந்து வாழக்கூடிய உறவுகள், இலங்கையில் இருக்கக்கூடிய உங்களுடைய உறவுகளுக்கான பிறந்த நாட்களோ அல்லது திருமண வைபவங்களோ எந்த விதமான விசேட நிகழ்வுகளாக இருக்கட்டும் சரி, அவர்களுக்கான பரிசு பொருட்களை அனுப்பி அந்த நிகழ்வுகளை சிறப்பிக்க வேண்டுமாக இருந்தால் நிச்சயமாக ஜஃப்னா சர்ப்ரைஸ் கிஃப்ட் டெலிவரியை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கான திருப்திகர சேவையை வழங்க அவர்களும் தயாராக இருக்கிறார்கள். வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் பேப்பர் பெடியன் பானு மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதன்படி நேற்றைய தினம், அதாவது இந்த வாரம் உங்களுக்கு தெரியும், தியாக தீபம் திலீபன் அண்ணா அவர்களினுடைய நினைவேந்தல் நிகழ்வு வாரமாக அனுஷ்டிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த நினைவேந்தல் வாரம் ஆரம்பிக்கப்பட்டு தற்போது அவருக்கான அஞ்சலி நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டு பொதுமக்களால் அஞ்சலி நடவடிக்கைகள் தொடர்ந்தேர்ச்சியாக மேற்கொள்ளப்பட்டு கொண்டிருக்கின்றது. யாழ்ப்பாணத்தில் நல்லூர் பகுதியின் பின் வீதியில்தான் தியாக தீபம் திலீபன் அண்ணா அவர்களினுடைய நினைவேந்தல் சிலை காணப்படுகின்றது. எனவே அங்குதான் இந்த அஞ்சலி நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த அடிப்படையில் நேற்றைய தினம் கடத்தொழில் அமைச்சராக இருக்கக்கூடிய சந்திரசேகர் அவர்களும் அதே போல அவருடைய சகாக்களும் தியாக தீபம் திலீபன் அவர்களுக்கான நினைவேந்தல் நிகழ்வில் அஞ்சலி செலுத்துவதற்காக நேற்றைய தினம் சென்றிருந்தார்கள். இதன்போது அவர்கள் அங்கே தடுக்கப்பட்ட சம்பவம் தான் தற்போது ஒரு பரபரப்பை ஏற்படுத்திய ஒரு சம்பவமாக மாறியிருக்கிறது. இவ்வாறு தடுத்து நிறுத்தப்பட்டு அங்கிருந்து வெளியேற்றப்பட்டமை தொடர்பிலான காணொளிகளை நீங்கள் சமூக ஊடகங்கள் வாயிலாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். அது தொடர்பிலான சிறிய காணொளியையும் நான் இந்த காணொளியில் பதிவிட்டிருக்கிறேன். அதனையும் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
இந்த சம்பவத்தை சுருக்கமாக விளக்கிக் கொள்ளலாம் என்று சொல்லி நினைக்கின்றேன். அதாவது நேற்றைய தினம் அமைச்சர் சந்திரசேகர் உட்பட அவருடைய சகாக்கள் கிட்டத்தட்ட ஒரு 3-4 பேர் அந்த இடத்துக்கு தங்களுடைய அஞ்சலியை செலுத்துவதற்காக, அதாவது தியாக தீபம் திலீபன் அவர்களுக்கான அஞ்சலியை செலுத்துவதற்காகத்தான் அந்த இடத்திற்கு அவர்கள் சென்றிருந்தார்கள். இதன்போது தமிழ் காங்கிரஸ் முன்னணியினுடைய சில அவர்களுடைய கட்சி உறுப்பினர்கள் அவர்களை அந்த இடத்தில் மறித்து திலீபன் அவர்களுக்கான அஞ்சலியை செலுத்த விடாது அந்த இடத்தில் வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். தொடர்ந்தேச்சியாக அமைச்சர் அவர்களும் அதே போல அவருடைய சகாக்களும் அவருடன் அந்த அஞ்சலி செலுத்துவதற்கான நடவடிக்கையில் ஈடுபடுவதற்கான நடவடிக்கையில் முனைப்புடன் அவருடன் கதைத்துக் கொண்டிருந்த வேளையிலும் அது சரிபெறுவதாக தெரியவில்லை. ஆரம்பத்தில் ஒரு சிலர் தான் வந்து அவர்களை தடுத்து நிறுத்தி, ஒரு சில கட்சி உறுப்பினர்கள் வந்துதான் அவர்களை தடுத்து நிறுத்தி கதைத்து கொண்டிருந்தார்கள். பின்னர் அங்கிருந்த மக்களும் ஒன்றாக அந்த இடத்தில் சேர்ந்தமையினால் ஒரு பதற்றமான சூழ்நிலைமை உருவாகியிருந்தது. இதன் காரணமாக அமைச்சரும் அவருடன் வந்த அவருடைய சகாக்களும் அந்த இடத்திலிருந்து விலகிச் சென்றிருந்தமை பார்க்கக்கூடியதாக இருந்தது. இதுதான் நேற்றைய தினம் அந்த இடத்தில் இடம்பெற்றிருந்த சம்பவம். எனவே இந்த சம்பவத்தை இது ஒரு ஆரம்ப முதல்கட்ட சம்பவமாக இது நடந்திருக்கின்றதான்னு சொல்லி சொன்னால் நிச்சயமாக இல்லை. உங்களுக்கு தெரியும், அண்மையில் இந்த அணையா விளக்கு போராட்டம் செம்மணியில் மனித புதைகுழிகளுக்கு எதிரான நீதி வேண்டியதாக பெருமளவில் இடம்பெற்றிருந்தது. இந்த போராட்டத்தின் போதாகவும் தேசிய மக்கள் சக்தியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களாகவும் அதே நேரம் அமைச்சர்களாகவும் இருக்கக்கூடியவர்கள் அந்த இடத்திலிருந்து துரத்தி அடிக்கப்பட்டிருந்தார்கள். குறிப்பாக அமைச்சர் சந்திரசேகராக இருக்கட்டும் சரி, நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனாக இருக்கட்டும் சரி, அதே போல தமிழ் தேசிய கட்சியினுடைய சில உறுப்பினர்களும் அந்த இடத்திலிருந்து துரத்தி அடிக்கப்பட்டதான காணொளிகளை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அந்த சம்பவத்தின் தொடர்ச்சியாகத்தான் தற்போது இந்த சம்பவமும் நேற்றைய தினம் பதிவாகி இருக்கின்றது. குறிப்பாக இந்த விடயம் ஒரு விமர்சனத்துக்குள்ளான நிலைமையில் இந்த இவ்வாறு மேற்கொள்ளப்பட்டது. அதாவது தமிழ் காங்கிரஸ் முன்னணியினால் இவர்கள் தடுத்து நிறுத்தப்பட்டு அஞ்சலியை செலுத்த வந்தவர்கள் திருப்பி அனுப்பப்பட்ட சம்பவம் ஒரு விமர்சன போர்வையில் தான் பார்க்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஏனென்று சொல்லி சொன்னால் அவர்கள் அந்த இடத்திற்கு வந்தது தியாக தீபம் திலீபன் அவர்களுக்கான அஞ்சலியை செலுத்துவதற்காக. இவ்வாறு இருக்கின்ற நிலைமையில் அஞ்சலி செலுத்துவதென்பதாவது இறந்த ஒருவருக்கோ அஞ்சலி செலுத்துவது என்பது நிச்சயமாக அனைவருக்கும் இருக்கக்கூடிய ஒரு அடிப்படை உரிமை. அந்த வகையில் அவர்களை அந்த இடத்தில் பிரவேசிக்க விடாது அந்த இடத்திலிருந்து தடுத்து நிறுத்தப்பட்டு அங்கிருந்து வெளியேற்றப்பட்ட விடயம் உண்மையில் ஒரு பேசுபொருளாக மாறி இது சரியா தவறா என்ற விவாதங்களை சமூக ஊடகங்கள் வாயிலாக ஏற்படுத்தி இருப்பதையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் NPP அரசாங்கத்தினுடைய யாழ்ப்பாண நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய இளங்குமரன் எம்பி இது தொடர்பில் தன்னுடைய காட்டமான கருத்துக்களையும் வெளியிட்டிருந்தார். குறிப்பாக தமிழ் காங்கிரஸ் முன்னணியினரை சுட்டிக்காட்டி அவர்களை அயோக்கியத்தனமான செயற்பாடுகளில் ஈடுபட்டார்கள் என்பதாகவும் காட்டுமிராண்டித்தனமான செயற்பாடுகளில் ஈடுபட்டிருந்தார்கள் என்பதாகவும் வன்மையாக கடும் தொனியில் தன்னுடைய வார்த்தைகளையும் பிரயோகித்திருந்தார். இதன்போது இளங்குமரன் எம்பி மேலும் தெரிவிக்கையில், தியாக தீபம் திலீபன் அண்ணனின் நினைவேந்தல் நிகழ்வில் பங்கேற்க வந்த அமைச்சர் சந்திரசேகருக்கு அஞ்சலி செலுத்தும் உரிமையை தடுப்பது தமிழ் காங்கிரஸ் முன்னணியின் செயலெனில் அது அயோக்கியத்தனத்தின் உச்சமே ஆகும். யாரும் யாரையும் அஞ்சலிக்கலாம், அதுதான் மனித மாண்பு. திலீபன் அண்ணன் போராடிய காலத்தில் அவருக்கு எதிராக நின்ற பலர் இன்று நினைவேந்தல்களில் பங்கேற்கின்றனர். அவர்களை முன்னணியே தேர்தல் அரசியலுக்காக அருகில் நிறுத்திக் கொள்கின்றது. ஆனால் மற்றவர்களை அனுமதிக்க மறுப்பது எத்தகைய முரண்பாடு? ஒரு மாவீரனின் தியாகியின் நினைவேந்தலை வாக்கு கணக்கு பொருட்டு அரசியல் ஆக்கிரமிப்பு செய்வது ஒருபோதும் மன்னிக்க முடியாத குற்றமாகும். இது மனித மாண்புகளை மீறிய காட்டு மிராண்டித்தனமே தவிர வேறொன்றுமில்லை என்பதாக மிகவும் காட்டமான முறையில் அவர் தன்னுடைய கருத்தினை வெளியிட்டிருந்தார். எனவே இவ்வாறாக இவர்கள் தங்களுடைய நியாயப்பாட்டை கூறுகின்ற நேரத்தில் தமிழ் காங்கிரஸ் முன்னணியினரும் தங்களுடைய நிலைப்பாட்டை, அதாவது தங்களுடைய நியாயப்பாட்டை கூறுகின்றார்கள். இந்த JVP ஆட்சியாளர்களினால் தமிழ் மக்கள் எதிர்கொண்ட பாதிப்புகள் என்பது மிக பெரியது. அந்த அடிப்படையில் அவ்வாறான பாதிப்புகளை மேற்கொண்டவர்கள் இந்த இடத்தில் வந்து, அதாவது தமிழ் மக்கள் சார்பாகவோ அல்லது தியாக தீபம் திலீபனுடைய நினைவேந்தலை கொச்சப்படுத்தும் முகமாகவோ இவர்கள் இவ்வாறு அஞ்சலியை செலுத்துவது அதனை கொச்சைப்படுத்துவது போன்றதானது என்பதாக அவர்கள் தங்களுடைய நியாயப்பாட்டை இந்த சமூக ஊடகங்கள் வாயிலாக தெரிவிப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அதனால்தான் அமைச்சர் அவர்கள் அங்கே தடுத்து நிறுத்தப்பட்டு அங்கிருந்து வெளியேற்றப்பட்டார் என்பதாகவும் கூறப்படுகின்றது. இவ்வாறு இந்த வாதங்கள் முன்வைக்கப்படுகின்ற நேரத்தில் சிலர் இதனை மற்றொரு பார்வையிலும் பார்க்கிறார்கள். அதாவது தமிழ் காங்கிரஸ் முன்னணியினர் இவ்வாறு செயற்பட்டிருக்கக்கூடாது, நிச்சயமாக அஞ்சலி செலுத்த வந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்துவதற்கான அந்த உரிமையை, அந்த வாய்ப்பை அந்த இடத்தில் வழங்கியிருக்க வேண்டும் என்பதாக சமூக ஊடகங்கள் வாயிலாக சிலரும் தெரிவித்துக் கொண்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே நீங்கள் இது தொடர்பில் என்ன நினைக்கின்றீர்கள்? அதாவது அமைச்சர் சந்திரசேகர் அவர்கள் தியாக தீபம் திலீபன் அவர்களுடைய நினைவேந்தல் நிகழ்வை மதித்து அந்த இடத்திற்கு அஞ்சலி செலுத்த வந்திருக்கிறார். இருந்தும் அந்த இடத்திலிருந்து வெளியேற்றப்பட்டிருக்கிறார் இந்த கட்சி உறுப்பினர்கள் மூலமாக. எனவே இந்த விடயம் எவ்வாறு நீங்கள் பார்க்கிறீர்கள்? கட்சி உறுப்பினர்களால் அவர் குறித்த இடத்திலிருந்து வெளியேற்றப்பட்டது சரிதானா, அல்லது கட்சி உறுப்பினர்கள் கூறக்கூடிய இந்த நியாயப்பாடு சரிதானா என்கின்ற விடயங்களை நீங்கள் இந்த கமெண்ட்ஸ் மூலமாக தெரிவித்துக் கொள்ளலாம். மற்றும் ஒரு காணொலியை சந்திப்போம். தற்போது உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம் உறவுகளே.